வணக்கம். பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்குள் உள்ளிருப்பு செய்வதற்கான அந்த போட்டி பரீட்சைக்கு நாங்கள் நாளைக்கு பத்தாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் பத்தாம் திகதி ஒரு தயார்படுத்தல் வகுப்பை முன்னோடியாக ஆரம்பிக்க இருக்கிறோம். முற்றிலும் இலவசமான இந்த வகுப்புகளில் நீங்கள் ஜாயின் பண்ணி கொள்ளலாம். அதே நேரம் கெசட் வந்த பிறகு நீங்கள் அதுக்கு பே பண்ணி அந்த வகுப்புகளில் கண்டினியூ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் bachelor B E D, bachelor of education primary டீச்சிங்குக்குரிய அந்த பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் கால் பண்ண போகிறாங்க. அதுக்குரிய நுழைவு பரீட்சைக்கு தயாராகிறவங்க, பிஜிடிஇக்கு தயாராகிறவங்க, பிஜிடிஇ நுழைவு பரீட்சைக்கு தயாராகிறவங்க எல்லாம் நீங்கள் இதில் இணைஞ்சு கொள்ளலாம். அதோட G S exam, L L B entrance, law college entrance exams இப்படியான எக்ஸாம்ஸ் செய்கிறவங்களும் இணைஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு உரிய லிங்க் நான் இதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை பயன்படுத்தி இணைஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் இப்போதைக்கு ஃப்ரீயாகவே இணைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இதை பற்றி இந்த சந்தர்ப்பத்தை நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.